Jesus vision குடும்பத்தின் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வருடத்திற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் வெளிப்படுத்தல் சுவிசேஷம் இருபத்தி ஒன்று ஐந்து. இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன். பிரச்சனையும் கண்ணீரும் இல்லாத வாழ்க்கை எதுங்க? அன்னாளின் கண்ணீரை பார்த்து அவள் நிந்தையை போக்கி அவளை ஆசீர்வதித்து அவளுக்கு பதில் சொன்ன தேவன். சிம்சோனின் கதறலை கேட்டு அவரை ஆசீர்வதித்து பதில் சொன்ன தேவன். இந்த நாளிலும் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கண்ணீர், துக்கம், அலறுதல் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி புது புது காரியங்களை உங்களுக்காக செய்ய காத்திருக்கிறார். இந்த காரியங்கள் என்னென்ன, அதை அடைய வழி என்ன என்று சொல்லி பார்க்கலாங்க. வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்னு அஞ்சுல கர்த்தர் சொல்றாரு, நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன்னு சொல்லி. பழைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஒழித்து போட்டு தேவன் நமக்கு புதிய புதிய காரியங்களை செய்ய முதல் முதல் அவர் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது ஒரு ஜெய ஜீவியத்தை எதிர்பார்க்கிறாருங்க. ஜெயம் கொள்ளுகும் போது கர்த்தர் நம் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புதிதாக்கி புதிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருகிறாருங்க. ஒரு ஜெய ஜீவியம் ஜீவிக்க நம் சுய பலத்தால் முடியாது. எனவே அவரே நமக்கு உதவி செய்கிறாருங்க. எரேமியா முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்றுல நான் உன்னோடு கூட ஒரு புதிய உடன்படிக்கை பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. உடன்படிக்கை என்றால் இருவர் மத்தியில் ஏற்படுத்துவது. அவர் நம்மிடம் எதிர்பார்க்கும் காரியம், என் நியாய பிரமாணத்தை உன் உள்ளத்துல வை, உன் இருதயத்துல எழுதி வச்சு அதன்படி செய் என்றுதான். அவர் நமக்கு செய்ய போறது என்னன்னா, அடுத்த வசனம் முப்பத்தி நான்குல உன் பாவங்களை மன்னிப்பேன், இனி அதை நினைக்க மாட்டேன்னு சொல்லி, அப்ப நான் உன் தேவனா இருப்பேன், நீ என் ஜனமா இருப்பேன்னு சொல்லி ஒரு உடன்படிக்கை செய்யறாருங்க. அப்படி அவரோடு கூட ஒரு புது உடன்படிக்கை ஏற்படும் போது கொலோசியர் மூன்று பத்தின் பிரகாரமாக புதிய மனுஷனாக நம்மை மாற்றுகிறார். புதிய மனுஷனாய் மாற வசனம் ஒன்பதின் பிரகாரமாக பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போடணுங்க. முதல்ல பொய் சொல்றத ஸ்டாப் பண்ணணும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போது அவர் நம்மை புதிய மனுஷனாய் மாற்றுகிறார். அப்படி நாம் புதிய மனுஷனாய் மாற நம் மனம் புதிதாகிறதுனால மறுரூபம் அடைந்து அவர் சாயலுக்கு ஒப்பாவோங்க. புதிய மனுஷனாய் கர்த்தர் நம்மை மாற்றும் போது ரெண்டு கொரிந்தியர் அஞ்சு பதினேழின் பிரகாரமாக புதிய சிருஷ்டியாய் மாற்றுகிறாருங்க. புதிய சிருஷ்டியாய் நாம் மாறும்போது எல்லா பழைய காரியங்களும் நம்மை விட்டு ஒழிந்து எல்லாமே புதிதாக மாறுங்க. இதற்கு நாம் செய்ய வேண்டியது, ஆண்டவரே இவைகள் எல்லாவற்றையும் நான் செய்ய விரும்புகிறேன், ஆனால் நான் வெறுக்கிற காரியங்களை தான் செய்யறேன்ப்பா, எனக்கு பலனே இல்லைன்னு சொல்லி அங்கலாய்க்கிறீங்களா?
ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்றின் மூலமாக உனக்கு புது பலனை நானே தர்றேன்னு சொல்றாரு. அதற்கு நாம் அவரிடம் காத்திருக்கும் போது அந்த பலனை அவர் தருவதாக சொல்லுகிறாருங்க. அது மட்டுமல்லாம இவைகள் எல்லாவற்றையும் செய்து முடிக்க ஒரு புதிய கிருபையை தருகிறேன்னு சொல்லி புலம்பல் மூன்று இருபத்தி மூன்றுல சொல்றாருங்க. இந்த கிருபையை நாம் பெற்றுக்கொள்ள காலையில அவரோடு காத்திருக்கணுங்க. அதிகாலையில அவரை தேடும் போது அவரை நாம் கண்டடைய முடியும்னு வேதம் சொல்லுதுங்க. கண்டடைறது மட்டுமல்லாம புது கிருபைகளால் நம்மை நிறைத்து நாம் விரும்புவதை தேவ திட்டத்தை நிறைவேற்ற கர்த்தர் நம்மை அபிஷேகிக்கிறாருங்க. இதற்கு உதவியாக பரிசுத்த ஆவியை நமக்கு தந்த தேவன் எபேசியர் நான்கு இருபத்தி மூன்றுல புதிதான ஆவிய உனக்கு நான் தருகிறேன், புதிதான இருதயத்தை தருகிறேன்னு எசேக்கியேல் முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறுலயும் சொல்றாருங்க. இதற்கு கர்த்தர் இருபத்தி ரெண்டாம் வசனத்துல மோசம் போக்குகிற முந்தின இச்சைகளின் நடவடிக்கை கெட்டு போன பழைய மனுஷனை தூக்கி போடு அப்படின்னு சொல்லுகிறாருங்க. இதை நாம் தாங்க செய்யணும்னு டிசிஷன் எடுக்கணும். அப்பதான் அவருடைய உதவி நமக்கு வந்து புதிய ஆவி புதிய இருதயத்தை கொடுத்து தேவன் நம்மை பிரகாசமான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக ஊழியத்துக்குள்ளாக நடத்துவாருங்க. இதையெல்லாம் செய்து முடித்த பிறகு கர்த்தர் நமக்காக ஒரு புதிய காரியத்தை ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பதுல செய்யறதா சொல்றாருங்க. அந்த புதிய காரியம் நம்முடைய வாழ்க்கையில நடக்க வசனம் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டின் பிரகாரமாக பதினெட்டின் பிரகாரமாக கூட முந்தின காரியங்களை நினைக்காதீங்க, முந்தின ஃபெயிலியர்ஸ நினைக்காதீங்க. அதையே நீங்க அசை போட்டுக்கிட்டே மனசுல வச்சுக்கிட்டே இருந்தா புதிய காரியம் எப்படிங்க திறக்கும்? கர்த்தர் சொல்றாரு, வனாந்திரத்துல நான் வழியை உண்டாக்குவேன், அவாந்திரத்துல ஆறுகளை உண்டாக்குவேன். உங்க ஆத்மா வறண்டு போயிருந்தாலும் உங்க வாழ்க்கை அப்படியே வற்றி போயிருந்தாலும் கவலைப்படாதீங்க, முந்தின காரியங்களை நினைக்காதீங்க. புதிய காரியம் செய்யறேன்னு சொன்னா அவர் கர்த்தர் கண்டிப்பா செய்வாரு. நமக்கு தேவையானதெல்லாம் விசுவாசம் மட்டும்தாங்க. தேவன் சொல்றாரு, இந்த ஜனங்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு இருபத்தொன்னாம் வசன பிரகாரம் நம்மை நம்புகிறாருங்க. ஆனா நம்ம எப்படி இருக்கோம் தெரியுமா? வசனம் இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டின் பிரகாரமாக ரொம்ப மனசலிச்சு போயிட்டோம், அவரை நோக்கி கூப்பிடுறதே இல்லைன்னு சொல்றாருங்க. மனசளிச்சு போகாதீங்க, நம்மளை உற்சாகப்படுத்தும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் துதிய பிரஸ்தாபப்படுத்துங்க. நிச்சயமாய் கர்த்தர் புதிய காரியங்களை செய்வார். பழச அசை போடாதீங்க. மேற்கூறிய எல்லா காரியங்களையும் செய்த பிறகு ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஒன்னின் பிரகாரமாக புது பெயரை நமக்கு தருகிறாருங்க. இந்த புது பெயரால் நமக்கு கிடைக்கும் பயன், நம்மை அவர் தன்னுடைய மணவாட்டியாய் ஏற்றுக்கொள்கிறார். மணவாட்டி தன்னை ஆயத்தப்படுத்தினாள் என்று சொன்ன பிரகாரம் நம்மை பரிசுத்தப்படுத்தி அவருக்காக ஆயத்தப்படும் போது வருகையில் மணவாளனாகிய கிறிஸ்து நம்மை அவரோடு கூட சென்று போய் ஏற்றுக்கொள்ளுவாருங்க. இதற்கு நாம் செய்ய வேண்டியது அமர் இருக்கணுங்க. வசனம் ஆறின் பிரகாரமாக அவர் வருகை வரைக்கும் அவர் நாமத்தை, அவர் ரட்சிப்பை பிரஸ்தாபப்படுத்துவது நம் கடமையா இருக்குங்க. நிலையில்லாத மனம், கான்பிடென்ட்டே கிடையாது. புல்லு மாதிரி இங்க அங்க அலைபாயிர இதயம் கொண்ட சீமோனை கர்த்தர் ஸ்ட்ராங்கான கல்லா பேதுருவா மாற்றுறாருங்க. இதன் விளைவாக இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன் கர்த்தர் சொல்லும் அளவுக்கும் ஸ்ட்ராங் பர்சனா மாறிட்டாருங்க. தேவனை மறுதலித்தவர் கர்த்தருக்காக தன் உயிரையும் கொடுக்க ஆயத்தமாயினார். அதனால தேவன் உங்களுக்கு கொடுக்க போகும் இந்த புது பெயர் நிமித்தமாக மிகப்பெரிய ஆசீர்வாதங்கள் உங்களை வந்து சேருங்க. அந்த பெயரின் பிரகாரமாகவே கர்த்தர் உங்களை நடத்துவாருங்க. இப்படியாக அவருடைய ரட்சிப்பையும் துதியையும் பிரஸ்தாபப்படுத்திக் கொண்டிருக்கும் போது இரண்டு பேதுரு மூன்று பதிமூன்றின் பிரகாரமாக நமக்காக புதிய வானம் புதிய பூமியை வைத்து காத்திருக்கிறாருங்க. அவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை நாம் அடையத்தக்கதாக வசனம் பதினான்கின் பிரகாரமாக கரையற்றவர்களாக, பிழை இல்லாதவர்களாக, எல்லோரோடும் சமாதானத்தோடு கூட இருந்து நம்மை நாம் காத்து கொள்ளும் போது இப்பேற்பட்ட பாக்கியம் நமக்காக காத்திருக்குதுங்க. வெளிப்படுத்துதல் மூன்று பனிரெண்டின் பிரகாரமாக தேவனுடைய நகரமாகிய புதிய எருசலேமை அவர் நமக்காக வைத்து காத்திருக்கிறாருங்க. இவை எல்லாவற்றையும் அடைய முதல் பாயிண்ட்ல சொன்ன மாதிரி ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டியது அவசியமா இருக்குதுங்க. ஆமாங்க, இந்த புதிய வருடத்திலையும் புது புது கிஃப்ட்ஸ நமக்காக கர்த்தர் வைத்து காத்திருக்கிறார். இதை எல்லாவற்றையும் சுதந்திரித்து மேலான அந்த தேவ நகரத்தையும் சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக அவரோடு கூட நித்திய நித்தியமாய் வாழ இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வாதத்தை பெற இத்தனை ஜெயங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் போது தேவனும் அத்தனை புது காரியங்களை கொடுத்து இந்த ஆண்டு முழுவதும் உங்களை மகிழ்ச்சி சந்தோஷமாய் வைப்பாருங்க. கண்ணீரை துடைப்பாருங்க. பழைய காரியங்களை நினைக்காதீங்க, புது புது காரியங்களை செய்ய கர்த்தர் காத்திருக்கிறார். Happy new year. ஜெபிக்கலாமாங்க. தேவரே, எனக்காக நீர் ஏற்படுத்தி வைத்த தேவனுடைய நகரமாகிய புதிய எருசலேமுக்கு கொண்டு போகும் வரைக்கும் இந்த உலகத்தில் நான் ஜெயமுள்ள ஜீவியம் ஜீவிக்க கிருபை தாரும். ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் ஒவ்வொரு கட்டளைகளோடு பிணைந்திருக்குது ஆண்டவரே. நீர் எனக்கு கொடுத்த கட்டளைகளை நிறைவேற்ற எனக்கு பலனும் இல்ல, ஞானமும் இல்ல. புது பலன் புது கிருபை தருவேன் சொன்னீரே, தந்து அதன்படி நடந்து உம் நீர் சொன்ன எல்லா புது காரியங்களை இம்மையிலும் மறுமையில் உம்மோடு வாழும் பாக்கியத்தையும் பெற்றனுபவிக்க கிருபை தாரும். இயேசு மூல பிதாவே, ஆமென்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கும் Jesus vision.